அனைவருக்கும் வணக்கம். இது science with Anbu, medical student, University of Colombo. எங்களோட இந்த science with அன்பு என்ற யூடியூப் சேனலில் பிரதானமாக பௌதிகவியல் சம்மந்தமான வீடியோக்களையும் அதோட விஞ்ஞானம் சுகாதாரம் சம்மந்தமான வீடியோக்களையும் நாங்கள் பதிவு செய்து கொண்டு வரோம். அப்போ எங்களோட இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோஸுக்கு லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நினைச்சிங்களா இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட எங்களோட இந்த வீடியோக்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரணுமெண்டா எங்களோட இந்த science with அன்பு என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக்ஸ் இருந்தால் அதை கொமெண்ட்ஸ்லேயும் சொல்லிக்கொள்ளலாம்.
சரி, இன்றைக்கு நாங்கள் physics இல் electricity என்ற பாடத்தில் இருக்கிற இந்த மின்கலங்கள், அதாவது பேட்டரிஸ், அதுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த battery யில் இருக்கிற வழங்கப்படுற அந்த சக்தி அதை பற்றியும் அதில் battery யில் விரயமாகக்கூடிய சக்தியை பற்றியும் பார்க்க போகிறோம். அது எங்கள் அகத்தடை என்ற ஒரு விஷயத்தில் இன்டர்னல் resistance என்றதுல விரயமாகுது அந்த சக்தி. அப்போ இது ரெண்டையும் பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். சரி, அப்போ ஒரு battery ஒன்று இருக்குன்னு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இதில் இந்த எழுதப்பட்டிருக்குமெல்ல ஒரு பெறுமதி, இது வெளியில ஒரு ஆர் என்ற ஒரு எக்ஸ்டர்னல் resistance புறத்தடையில இணைச்சிருக்கு. இது battery, அதாவது இந்த battery யின் மின்னியக்க விசை இ என்று சொல்லி எடுத்துக்கொள்றேன். electromotiveforce என்று சொல்றேன், மின் இயக்க விசை. அதாவது electromotiveforce என்று சொல்றது என்னத்தை என்று சொல்லி சொன்னா, ஒரு கூலோம் ஏற்றத்தை இந்த மின் சுற்றினூடாக ஃபுல்லா சுத்தியோட வைக்கிறதுக்கு இந்த battery செய்யக்கூடிய வேலை அல்லது வழங்கக்கூடிய சக்தி. அதாவது ஒரு கூலோம் ஏற்றம் இதுக்கால சுத்தி ஓடணும் என்று சொல்லி சொன்னா அதுக்கு இந்த battery எவ்வளவு சக்தியா கொடுக்குறதுன்றது தான் இந்த electromotiveforce. அதாவது ஒர்க் பை சார்ஜ் என்று சொல்லி சொல்லிக்கொள்ளலாம். அதாவது ஜூல் கூலோம் மைனஸ் ஒன் அல்லது இதைத்தான் வோல்ட் என்று சொல்லி கதைச்சு கொள்றோம் நாங்கள். வோல்ட்டில் தான் இது இருக்கும். அப்போ இது சும்மா battery யில் பார்த்தா தெரியும், நைன் வோல்ட் battery இருக்கு. இது ஒன் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் என்று சொல்லி எடுக்கிறேன். அந்த சின்ன torch battery, pen torch battery one point five volt nine வோல்ட்டில் இருக்குது. அப்படியான ஒரு உலர் மின்கலம் ட்ரை செல் அது இதில் இருக்குது. இது இந்த இ ஒன் பாயிண்ட் ஃபைவ் வந்து சும்மா எக்ஸாம்பிளுக்கு எடுத்து நான் இ அண்ட் இப்போ இதில் குறிக்கிறேன். அப்போ இதில் நாங்கள் ஒரு மின்சுற்றை பூரணப்படுத்திக்க இதில் வோல்ட் மீட்டர் ஒன்றை இணைச்சு பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த மின் சுற்றுல என்ன பிரச்சனை வருகுதுன்னு சொல்லி சொன்னா, இதுல வோல்ட் மீட்டரை இதுக்கு பெரலா இணைச்சு பார்க்கிறோம். அதாவது இந்த இதுக்கும் இதுக்கும் இடையில இருக்கிற இந்த அழுத்த வேறுபாடை அளக்கிறோம். அப்ப அந்த அழுத்த வேறுபாடுன்றது இந்த பேட்டரியின் மின்னழுத்த விசை, மின்னியக்க விசையை electromotiveforce இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் என்ற இந்த ரீடிங்கை காட்டுது இல்லை, அதை விட குறைவாக தான் காட்டுது. அப்ப ஏன் இந்த பேட்டரியால கொடுக்கக்கூடிய அவ்வளவு சக்தியும் இந்த தடையில தானே செலவாகணும். அப்ப முழு இ சமன் இந்த இதுக்குள்ள விரயமாகிற வோல்டேஜுக்கு சமனா இருக்கத்தானே வேணுமென்று சொல்லி பாக்கிக்க, ஏன் இதுல இந்த ஒரு சின்ன குறைவு? இப்ப ஒன் பாயிண்ட் ஃபைவ் இதுல காட்டுற reading one point four volt அப்படி இருக்கும். அது ஏன் அந்த குறைவு வருது பாயிண்ட் ஒன்ண்டா, இதுல பேட்டரிக்கு உள்ளுக்கும் ஒரு சின்ன தடை இருக்கும். இது இன்டர்னல் resistance என்று சொல்லுவோம், அகத்தடை. அது அதுல இந்த மின் இதுக்கால சுத்தி ஏற்றங்கள் ஓடைக்க இதுல இந்த தடையை தாண்டி ஓடுறதுக்கும் ஒரு பெரிய அளவு சக்தி செலவாகுது. அதே நேரம் பேட்டரிக்கு உள்ளுக்கும் இருக்கிற அகத்தடையால இந்த ஏற்றங்கள் ஓடுறதுக்கும் இந்த battery வேலை செய்து அதுக்கும் கொஞ்சம் சக்தி லொஸ் ஆகுது. இதே என்னென்னத்துல தங்கி இருக்குமென்று சொல்லிச்சுன்னா, அந்த battery ஆக்கப்பட்டிருக்கிற என்ன அந்த எலக்ட்ரோட் என்று சொல்லுவோம், அந்த அனோட் கெதோடுன்ற முனைவுகள்ல தங்கி இருக்கும் எலக்ட்ரோட்ஸ். எலக்ட்ரோலைட் என்று சொல்லுவோம், அதுக்குள்ள இருக்கிற மின் பகுபொருள், அதுகளின் தன்மையில தான் இது தங்கி இருக்கும். அந்த இலத்திரன்கள் ஓடுறத அது எவ்வளவு தடுக்கிற தன்மை கூடவா இருந்தா அதுல அகத்தடையும் கூடவா இருக்கும். அப்ப அதுல விரயமாகிற சக்தி கூடவா இருக்கும். அப்ப இது இந்த battery என்ற இப்படி எடுத்துக்கொள்றேன். இந்த battery இது இந்த தடையும் பேட்டரிக்குள்ளேயே இருக்குது, அதை நான் செப்பரேட்டா காட்டியிருக்கிறேன். இவ்வளவும் battery. அப்ப இது எக்ஸ்டர்னல் resistance. அப்ப இதுக்கு இடையிலான ஒரு தொடர்பை தான் பார்க்க போறோம். இந்த மின் சுற்றில ஓடுற மின்னோட்டத்தின் அளவை ஐ என்று சொல்லி வைக்கிறேன். அப்ப இதுல கிர்ச்சோவின் விதியில இருந்து எங்களுக்கு தெரியும் என்னது, இந்த ஒரு மூடிய மின் சுற்றுல கிர்ச்சோவின் இரண்டாம் விதிப்படி, அது டவுட் இருந்தா அந்த வீடியோ இருக்கு, அதை பார்த்துக்கொள்ளுங்க. ஒரு மூடிய சுற்றுல இருக்கிற மின்னியக்க விசை இ அதுல இருக்கிற இந்த ஐஆர் பெருக்கங்கள் கூட்டுத்தொகைக்கு சமனா இருக்கும். இந்த மின்னோட்டம் திரைந்த தடை ஐஆர், இந்த இதையும் ஒரு பேட்டரிக்கு உள்ள இருக்கிற தடை, அதான் ஈஸியா விளங்கி கொள்றதுக்காக தனியா வெளியிலேயா ஒரு தடை இருக்கிற மாதிரி எடுத்துக்கொள்றோம். ஆகவே இந்த ரெண்டு தடைகளும் என்ன தொடர் இணைப்புல இருக்கு. அப்ப ஐ ஸ்மால் ஆர் என்று சொல்லி வைக்கிறேன். இதுல இன்டர்னல் ரெசிஸ்டன்ட் ஸ்மால் ஆர் என்று வைக்கிறேன், எக்ஸ்டர்னல் ஆனது ஆர், நாங்க பூட்டி இருக்கிற தடை. ஆகவே இது கிர்ச்சோவின் இரண்டாம் விதிப்படி எழுதியிருக்கிறேன் இந்த தொடர்பு. ஆகவே இப்ப இதுல என்ன செய்யலாம்? இதுல இந்த வோல்ட்மானியின் ரீடிங் we என்று வருகுது. ஆகவே கேபிட்டல் we என்றா அது என்னத்தை குறிக்குது? இந்த முனைவுகள் பேட்டரியின் இந்த முனைவுகளுக்கு இடையிலான அழுத்த வேறுபாடு வி. அதே இதுதான் இந்த ஆர் என்ற தடைக்கு குறுக்கேயான அழுத்த வேறுபாடும் வி தான். இந்த வோல்ட்மானின் ரீடிங் we அதுதான் இந்த, ஏனெண்டா இது தடை இல்லாத கம்பி தானே, இதுல இருக்கிற அழுத்த வேறுபாடு தான் இதுலேயும் இருக்கும், இதுல இருக்கிறது இதுலேயும் இருக்கும். ஆகவே அப்ப இதுல இந்த இதுக்கு வார வி என்றது ஓமின் விதிப்படி என்ன? அதுக்குள்ளால ஓடுற மின்னோட்டம் ஐ தான். அப்படியே தொடர் இணைப்பு தானே, ஐ இன்டு ஆர் என்று சொல்லி வரும். அப்ப இதுல இருக்கிற இந்த I R என்றதுக்கு பதிலா நான் என்ன இந்த வோல்ட்மான் இந்த வி என்ற இதை பிரதியிட்டு கொள்ளலாம். அப்ப இ சமன் we plus I R, sorry இதுல இந்த ஸ்மால் ஆர் அகத்தடையில விரயமாகிற இது, இது வெளியில விரயமாகிறது வோல்ட்மான் இந்த ரீடிங் we, இது அகத்தடையில விரயமாகிறது ஐ ஸ்மால் ஆர். இ சமன் we plus IR என்று சொல்லி இருக்கு. அப்ப இதை எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒழுங்குபடுத்தி கொண்டா வி சமன் இ மைனஸ் இதை கொண்டு இஞ்சால கழிக்கிறேன் I R என்று சொல்லி ஒரு தொடர்பு வரும். அதாவது இந்த ஒரு இப்படி மின் சுற்றுல இணைச்சிருக்க அந்த அழுத்த வேறுபாடு வி என்றது மின்னியக்க விசை ஈயில இருந்து ஐ ஸ்மால் ஆர் அகத்தடை கழிக்கிறதால வரும். இதுதான் இந்த டெர்மினல் பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் என்று சொல்லி சொல்றது. அதாவது முனைவுகளுக்கு இடையிலான ஒரு மின்கலத்தின் முனைவுகளுக்கு இடையிலான அழுத்த வேறுபாடு we E minus IR என்று சொல்லி வரும் அகத்தடை இருந்தா. இதுல அழுத்த வேறுபாடு வி கண்டுபிடிக்கலாம். என்ன, இந்த வோல்ட் மானி ஒன்றை இணைக்கிறதால இந்த வி கண்டுபிடிச்சு கொள்ளலாம். இந்த மின்னியக்க விசை பேட்டரியில் எழுதி இருக்கும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஓ நைன் வோல்ட்டோ உண்டு. இதுல ஒரு அம்பியர் மானியை இணைச்சோம்னு சொல்லி சொன்னா தொடர் இணைப்புல இந்த இதுக்குள்ளால ஒரு மின்னோட்டம் ஐயும் கண்டுபிடிக்கலாம். அப்ப இந்த ஆர் கண்டுபிடிச்சு கொள்ளக்கூடியதா இருக்கும். அப்ப இது இந்த சமன்பாட்டின் வடிவத்தை கொஞ்சம் மாத்த போறேன், எப்படி என்று பாருங்க. இதுல பார்த்தா இந்த கேர்ச்சோவின் ரெண்டாம் விதியில இருந்து என்ன எழுதி கொள்ளலாம். அப்ப இ இருக்கு, இங்கால ஐயா பொது எடுக்கிறேன், மின்னோட்டம் ஆர் பிளஸ் ஸ்மால் ஆர் என்று சொல்லி வருது. அப்ப இந்த மின்னோட்டம் ஐய இயின் கீழ் ஆர் பிளஸ் ஆர் என்று சொல்லி எழுதலாம். இது ஒரு மின்னோட்டத்துக்கு ஒரு தொடர்பு எடுத்திருக்கிறேன். அதாவது இந்த சுற்றுல இருக்கிற மின்னியக்க விசை இ எது எதுக்கு விழுகுது? இந்த ஸ்மால் ஆருக்கையும் கேபிட்டல் ஆருக்கையும் விழுகுது. அதால பிரிச்சு விட்டா இது ஓமின் விதி மாதிரி தான். இந்த ஈய எத்தனை தடை இருக்கு, ஆர் பிளஸ் ஆர் என்ற மொத்த தடை இருக்கு, அதால பிரிக்க ஓடுற மின்னோட்டம் வரும். அதே இதுக்கு பார்த்தோம்டா, இந்த வெளியில இருக்கிற எக்ஸ்டர்னல் ரெசிஸ்டன்ஸுக்கு பார்த்தோம்டா, அதுக்கே இருக்கிற அழுத்த வேறுபாடு வி, இதுக்குள்ளால ஓடுற மின்னோட்டம் ஐ, இந்த தடை ஆர். ஆகவே இதுலேயும் இந்த மின்னோட்டம் ஐன்றதை எடுத்தோம்னு சொல்லி சொன்னா அது வியின் கீழ் ஆர் என்று சொல்லி வரப்போகுது. இதை வச்சுக்கொண்டு இந்த ஆரை கீழே போட்டாச்சு. ஆகவே ரெண்டு ஐக்கு ரெண்டு தொடர்பு எங்கள்கிட்ட இருக்கு. அப்ப இது ரெண்டையும் சமப்படுத்துறேன். இது ஐக்கு இப்படி வந்திருக்கு, அங்கால வியின் கீழ் ஆர் என்று சொல்லி இன்னொரு தொடர்பும் வந்திருக்கு. அப்ப இதுல இருந்து நான் இந்த ஸ்மால் ஆரை எடுக்க போறேன், குறுக்க பெருக்கி எடுக்க போறேன். இந்த கேபிட்டல் ஆர் பிளஸ் ஆர் அங்க மேல போய் இருக்க போகுது, அது V into R plus R என்று வரும். இந்த ஆர் இங்க வந்து இஆர் என்று சொல்லி வரப்போகுது. இப்ப திரும்ப இந்த வியை கீழே கொண்டு வந்து பிரிக்க போறேன். E R over V R plus R என்று சொல்லி இருக்கு. இப்ப இந்த ஆரை வச்சுக்கொண்டு E R over V minus R என்று சொல்லி வருகிறது. அப்ப ஸ்மால் ஆர் அகத்தடை என்றது E R over V minus R என்று சொல்லி வருகுது. அப்ப இதுல ஆரை பொது எடுக்கலாம், E over V minus one என்று சொல்லி ஒரு தொடர்பு வருகுது. இப்ப இந்த தொடர்பு அந்த முதல் வி சமன் இ மைனஸ் ஐஆர் என்ற தொடர்பை விட இது ஏன் நல்லது என்று சொல்லி சொன்னா, இந்த அகத்தடை காண்றதுக்கு பாருங்க, இதுல வெளியில போடுற தடை எங்களுக்கு தெரிஞ்ச பெறுமதி ஆறா இருக்கும். இ மின்னியக்க விசை அந்த பேட்டரியில எழுதி இருக்கும். இந்த voltage வோல்ட் மானியை இணைச்சு அந்த வோல்டேஜையும் கண்டுபிடிச்சா சரி. இதுல எங்களுக்கு என்ன நன்மையண்டா, இதுல ஒரு ஆம்பியர் மானி நாங்க இணைக்க தேவையில்லை. ஏனெண்டா இந்த இந்த ஈக்குவேஷன்ல ஐன்றதை இல்லாம பண்ணிட்டு நாங்க இந்த மற்ற விடயங்கள்ல இருந்து ஈஸியா இந்த பேட்டரியின் அகத்தடையை நாங்க கண்டுகொள்ளக்கூடியதா இருக்கும். இப்ப நாங்க இதுல ஒரு பெறுமதி ஒன்று போட்டு செய்தா எங்களுக்கு ஈஸியா விளங்கும். இதுல வெளியில இருக்கிற எக்ஸ்டர்னல் ரெசிஸ்டன்ஸுக்கு நான் ஏழு ஓம் என்று சொல்லி போடுறேன்.
இதுல இணைச்சிருக்கிற ஒரு வோல்ட் மீட்டர் அதுண்ட வாசிப்பு ஒன் பாயிண்ட் ஃபோர் வோல்ட் காட்டுது. ஒன் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் இருக்கிற ஒரு பென்டார்ச் battery ஏழு ஓம் தட வழியில இதுண்ட வாசிப்பு ஒன் பாயிண்ட் ஃபோர். ஆகவே இந்த அகத்தடை ஆறுன்றது தான் எங்களோட கேள்வி. அந்த ஈக்குவேஷன்ல போட்டும் செய்யலாம், அல்லது நாங்கள் விளங்கி செய்து பார்க்கலாம். இப்ப பாருங்க, இதுல ஓடுற மின்னோட்டம் காணணும் ஐ. அப்ப இதுல பாருங்க, இதுக்கு இந்த இதுக்கு குறுக்கேயான அழுத்த வேறுபாடு ஒன் பாயிண்ட் ஃபோர் வோல்ட். ஆகவே ஒன் பாயிண்ட் ஃபோர் வோல்ட் என்ற வி சமன் ஐஆர். ஆகவே இதுல ஆர் ஏழு ஏழு. ஆகவே ஐ என்றது எங்க இதை வெட்டினா ரெண்டு பாயிண்ட் டூ அம்பயர் என்று சொல்லி வரப்போகுது. ஆகவே இதுக்கு எவ்வளவு அழுத்த வேறுபாடு விழுகுது? ஒன் பாயிண்ட் ஃபைவ் இருக்கு மொத்தமா இந்த battery கொடுக்கக்கூடிய மின்னியக்க விசை. ஒன் பாயிண்ட் ஃபோர் வோல்ட் இந்த ஏழு ஓமுக்கு விழுந்துட்டுது. ஆகவே இந்த ஆறுக்கு எவ்வளவு விழுகுது? பாயிண்ட் ஒன் வோல்ட் இதுக்கு விழுகுது. ஆகவே அதுக்கும் திரும்ப ஓமின் விதியின்படி பார்த்தா பாயிண்ட் ஒன் வோல்ட் இதுக்கு விழுகுது, மின்னோட்டம் பாயிண்ட் டூ. ஆகவே அதுண்ட அகத்தடை எவ்வளவுன்னு சொல்லி பார்த்தா எங்க ஆர் சமன் ஒன்றின் கீழ் ரெண்டரை பாயிண்ட் ஃபைவ் ஓம் என்று சொல்லி வரப்போகுது. ஆகவே இதுண்ட அகத்தடை இது ஏழு ஓம் வெளியில இருக்கு, இந்த battery யில இருக்கிற அகத்தடைன்ற பெறுமதி பாயிண்ட் ஃபைவ் ஓம் என்று சொல்லி வருது. அல்லது எங்களுக்கு தெரியும். இப்ப பாருங்க, ஏழு ஓமுக்கு ஒன் பாயிண்ட் ஃபோர் voltage விழுகுது. இந்த ஆகவே ஸ்மால் ஆருக்கு எவ்வளவு விழுகுது? பாயிண்ட் ஒன் வோல்ட் விழுகுது. ஏழு ஓம் தடைக்குள்ள ஒன் பாயிண்ட் ஃபோரும் ஆறுன்றதுக்கு பாயிண்ட் ஒன்னும் விழுகுது. ஆகவே இது ரெண்டும் மின்னோட்டங்களை சமப்படுத்துறேன். அப்ப பாருங்க, இது பாயிண்ட் டூ. ஆகவே ஆர் சமன் அரை என்று சொல்லி வரப்போகுது, ஹாஃப். ஆகவே இப்படி நாங்கள் பெறுமதி போடைக்க எங்களுக்கு கூட விளக்கமாக இருக்கும். அது இங்கிலீஷ் லெட்டர்ஸை வச்சு நாங்கள் நிறுவி ஒரு ஈக்குவேஷன் மாதிரி எடுத்திருக்கிறோம்.